திரு ஜெகதீஸ்வரன், 2024 இந்த மக்களவைத் தேர்தலில் போட்டி இல்லை தெளிவுபடுத்திட்டார், ஆதரவு இல்லை என்றும் தெளிவுபடுத்தியிருக்கார். 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று விஜய் மக்கள் இயக்கமாக இருந்து இன்றைக்கு தமிழக வெற்றி களமாக உருவெடுத்திருக்கு. இந்த 24 தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுடைய வாக்கு யாருக்காக இருக்கும்? மறைமுகமாகவோ நேரடியாகவோ அவர்களுக்கு செய்தியை சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கா? அவர்கள் என்ன முடிவெடுக்க வேண்டும்?
வணக்கம். முதல்ல வந்து சீனிவாசன் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அந்த விளக்கம் மட்டும் ரொம்ப சுருக்கமா கொடுத்துட்டு உங்களோட கேள்விக்கு நான் வரேன். ரோல்ஸ் ராய்ஸ் கார் வெளிநாட்டுல வந்து இறக்குமதி செய்த காருக்கு வந்து வரி கட்டலாம் அப்படிங்கிறது பல தளங்கள்லையும் இது பேசப்படுகிறது. அதற்காக சின்ன விளக்கம். அது ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி வந்து நம்மளுடைய சட்டங்கள் என்பது வேறு விதம்,
அதற்கு பிறகு வேறு விதமா இருக்கிறது. அந்த காரை இறக்குமதி செய்யும் பொழுது இறக்குமதி வரி அப்படிங்கிற இம்போர்ட் டியூட்டி கட்டி தான் எடுத்துட்டு வராங்க. அதை நீங்க செய்திகளை பார்க்கலாம். அதற்கு அடுத்ததாக நுழைவு வரின்னு ஒண்ணு இருக்கு. அந்த நுழைவு வரி ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, எந்த கார் வாங்கினாலும் இங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ் RTO போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஜிஎஸ்டிக்கு முன்னாடி இருக்கிற ரூல்ஸ்ங்கிறது, சட்டங்கள் என்பது, நீங்க வந்து வெளிநாட்டில இருந்து இந்த மாதிரி ஒரு கார் வாங்கியிருக்கீங்க, இல்ல ஒரு டொமஸ்டிக் யூஸ்க்கு எந்த பொருள் வாங்குனீங்கனாலும் எவ்வளவு வரி போடணும் அப்படிங்கிற சட்டங்களே நம்மகிட்ட கிடையாது. ஸோ RTO என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்க நேரடியா கோர்ட்டுக்கு போங்க, இது வந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லோருக்குமே இதுதான் பொருத்தமான ஒன்று. நீங்க எல்லாருமே போய் கோர்ட்ல போயிட்டு எவ்வளவு நுழைவரி கட்டணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துருங்க அப்படிங்கிறத சட்டம். அதற்காகத்தான் எல்லாருமே கோர்ட்டுக்கு போறோம். நீங்க வந்து அந்த வழக்கை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், வழக்கிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருக்கு சார்பாக ஆதராகிற வக்கீல் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு, இதே மாதிரி 500 வழக்குகள் இந்த கோர்ட் நிலுவையில இருக்கு மேல்முறையீட்டுக்கு போகும்பொழுது. அப்ப நுழைவரி எவ்வளவு கட்டணும் அப்படிங்கிற போது நாங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இறக்குமதி வரி ஏற்கனவே கட்டியிருக்கோம், அப்ப நுழைவரி எவ்வளவு கட்டணுங்கிறத நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறது எல்லோரும் வாதம் வைக்கிறது போல தான் நாங்களும் வாதம் வைக்கின்றோம். அதற்கு தனி நீதிபதி அவர்கள் கொஞ்சம் ஆர்வம் மிகுதியாக சில வார்த்தைகளை உதிர்க்கிறார், கொஞ்சம் விஷயங்கள் பேசுறார்.
அதனாலதான் மேல்முறையீட்டுக்கு போறோம். மேல்முறையீட்டுக்கு போயிட்டு தனி நீதிபதி சொன்ன கருத்துக்களையும் நீங்க நீக்கணும், அவர் போட்ட அபராதமான 1 லட்சத்துக்கு நீக்கணும்னு சொல்றோம். அதை மேல்முறையீட்டில் எடுத்துக்கொண்ட உயர்நீதிமன்றம் அதை நீக்குகிறது. அந்த அவதூறு கருத்துக்களை நீக்கிறாங்க. 1 லட்சம் அபராதம் தேவையில்லை. ஏன்னா இதுதான் இந்த ப்ரொசீஜர் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நுழைவரி எவ்வளவு சொல்றோம், நீ கட்டுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நுழைவரி கட்டப்படுகிறது. இதுல வந்து டாக்ஸ் எவேஷன் இருக்கு.
சரி
இதுல வந்து என்னன்னா, முதல்ல ஒரு செய்திகளை தனி நீதிபதி சொல்ற விஷயங்களை மட்டும் படிச்சுட்டு அதற்கு பிறகு மேல்முறை என்ன நடக்குதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கவங்களுக்காக இந்த விளக்கம் கொடுக்குறேன்.
சரி சரி சரி, நம்ம தலைப்புக்கு வந்துடும். தலைப்புக்கும் கேள்விக்கும் வந்துருங்க.
வந்துடும், நிச்சயமா கேள்விக்கு வந்துடும்.
இப்போ 2024 தமிழக வெற்றி கழக தொண்டர்களுடைய முடிவு என்னவாக இருக்கும்?
2024 நாடாளுமன்ற தேர்தல் 24
என்ன முடிவு எடுக்கணும் அவங்க?
அதாவது நிச்சயமா 2024 யாருக்கும் நாம் ஆதரவும் இல்லை, யாருக்கும் நாம் எதிர்ப்பும் இல்லை. நாம் பயணிக்கக்கூடிய பாதை என்பது நம்முடைய இலக்கு என்பது 2026 தான் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவுபடுத்திட்டோம். இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நிறைய பேர் எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் நான் வந்து நானும் உணர்றேன், நானும் மறுபடியும் எல்லா வாதங்களும் சொல்லிட்டே இருக்கேன். 2 வருடங்கள் நாங்கள் உழைக்க வேண்டும். திரைத்துறையில் இருந்த அந்த ஸ்டார் வேல்யூ வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, வாக்கு வங்கி இருக்கு, மக்கள் வாக்களிக்க காத்துட்டு இருக்காங்க. ஆனால் அது மட்டும் போதாது, நாங்கள் உழைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் அரசியல் எனக்கு ஒரு பொழுதுபோக்கு அல்ல, அரசியல் எனக்கு மாற்று தொழிலும் அல்ல. நான் இருந்துட்டு இருக்கிற இந்த திரைத்துறையை விட்டுட்டு முழு நேரமாக மக்கள் சேவையாற்றுவதற்கு நான் அரசியலுக்கு வருகிறேன் என்று ஒருவர் அரசியலுக்கு வருகிறார். நீங்க சொல்ற எம்ஜிஆர் உதாரணம் இல்ல மற்ற எல்லாருடைய உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் கட்சியில இருந்தாங்க, பல பொறுப்புகள் வகித்தாங்க, மக்களுக்கு சேவையாற்றுனாங்க, அதற்கு பிறகு வந்து பதவிக்கு வந்தாங்க. ஆம், அதே ரூட்டு தான் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாங்க எங்களுடைய அறிக்கையில போட்டிருப்போம், நீ நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நிறைய மக்கள் சந்திப்புகள் நடக்கப் போகின்றது, மாநாடு நடக்கப் போகிறது. ஆம், மாநாடு நடக்கப் போகிறது. இங்க ஏப்ரல் நம்ம நடக்கப் போகிறது, மதுரையில் நடக்கப் போகிறது, அந்த மாதிரி நிச்சயமாக மாநாடு நடக்கப் போகிறது, மக்கள் சந்திப்புகள் நடக்கப் போகின்றது. மக்கள் பிரச்சனைகளுக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிலைப்பாடுகள் ஏற்கனவே நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி கட்சி தலைவர் அவர்கள் இது நாங்கள் எடுக்கும் போது ஒவ்வொன்றையும் வந்து தலைவருடைய வழிகாட்டுதல் இருக்கு. அவரே நேரடியாக கொள்கை பிரகடனங்கள் நிலைப்பாடுகள் எல்லாவற்றையும் சொல்வதற்கான நேரமும் வரும். அது எல்லாமே வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இது எல்லாமே தெளிவாக நடக்கப்படும். அந்த பயணத்துல நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். நீங்க வந்து 2024 பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்கலாம், 2021 அப்பொழுதும் எங்களுக்கான மக்கள் இயக்கம் வருவது, அப்பொழுதும் எங்களுக்கான ரசிகர்கள் இருந்தார்கள், தொண்டர்கள் இருந்தார்கள். அவர்கள் எந்த மாதிரி முடிவு பண்ணிருப்பாங்களோ அதே மாதிரி அவர்களுடைய கொள்கைகள் சார்ந்து நிலைப்பாடு எடுக்கலாம் அப்படிங்கறத நாங்கள் சொல்லிட்டோம். யாருக்கு வேணா நம்ம ரொம்ப தெளிவா, அதனாலதான் வந்து 2024 வரைக்குமே கூட நாங்க பெரிய பெரிய முடிவுகள் எடுப்பதோ இல்ல வந்து நீங்க நிலைப்பாடு சொல்வதோ கேட்டீங்கன்னா மறுபடியும் கூட இந்த கேள்வி எடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். அப்ப நீங்க பாஜக ஆதரிக்கிறீங்களா, அப்ப நீங்க காங்கிரஸ் ஆதரிக்கிறீங்களா, அப்ப நீங்க திமுக ஆதரிக்கிறீங்களா போன்ற கேள்விகள் எழுப்பப்பட்டுக் கொண்டே இருக்கும். அதனால் மிக தெளிவாக எங்களுடைய இப்பொழுது இலக்கு என்பது இந்த 2 கோடி உறுப்பினர்கள் கட்டமைப்பு, இந்த ரெண்டு விஷயத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறதா. அதனால எக்ஸ்க்ளூசிவ் நம்ம சொல்றது என்ன கேட்டீங்கன்னா, இப்போ இந்தியாவில் மற்ற கட்சிகள் எந்த கட்சியும் இருப்பதாக தெரியவில்லை. பெண்கள் தலைமையிலான ஒரு அணி, பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட அணி இந்த பணிகளை முன்னெடுத்து செய்யும். நமக்கு வந்து தொகுதிகள், வட்டம், வார்டு வரைக்கும் நம்ம வந்து கிளைகள் வந்து ஏற்கனவே மக்கள் இயக்கத்துல இருக்கு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தில் நீங்க மாநில அளவிலிருந்து ஆரம்பித்து மாவட்ட, வட்ட, கிராமப்புறம் வரைக்கும் இருக்கிற கிளைகளுடன் அவர்களுடன் தொகுதிகளுடன் இணைந்து இந்த பெண்கள் தலைமையிலான அணி வந்து வேலை செய்து உறுப்பினர்களை கொண்டு வரப் போகிறார்கள். இதுதான் எங்களுடைய இலக்கு. இலக்கு நாங்க எப்ப எட்ட போறோம்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு நாங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் இந்த முழு நேர அரசியலுக்கு வரும் பொழுது இதெல்லாம் நம்ம முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிற பாதையை நோக்கி நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம். இது அச்சீவபிளான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அச்சீவபிள். இங்க வந்து பல பேர் நீங்க வந்து 2ஆம் தேதி இந்த கட்சியோட பெயர் துவக்கத்தில் இருந்து தொடர்ச்சியாக எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பது உறுப்பினர் சேர்க்கை எப்ப ஆரம்பிப்பீங்க, உடனடியாக ஒரு உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிங்க, நாங்க வந்து தயாராக இருக்கிறோம். அது இளைஞர்கள் மட்டுமல்ல, பெண்கள் மட்டுமல்ல, எல்லா வயதினர்களும் தொடர்ச்சியாக இருக்கிறார்கள். இதை நாங்கள் குறிப்பா பார்ப்பது, நீங்கள் மற்ற கட்சிகளுக்கும் எங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்பது, மற்ற கட்சிகள் குறிப்பாக சொல்றேன், திமுக வந்து பெண்களை வாக்காளர்களாக பெண்கள் வாக்காளர்களை உருவாக்குவதற்கு நிறைய பிரயத்தனப்படுகிறார்கள். நீங்க மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து, புதுமை பெண் திட்டம், இது எல்லாமே வரவேற்கக்கூடிய திட்டங்களாக இருந்தாலும் அது எல்லாமே பெண்களை வாக்காளர்களை மட்டுமே பார்க்கிறது. பெண்களை அதிகாரம் நோக்கி நகர்த்த வேண்டிய அவசியம் இருக்கிறது.
பெண்கள் மேம்பாட்டுக்கான திட்டங்கள், சமூக நீதிக்கான திட்டங்கள் என்று அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.
எங்களுடைய உறுதிமொழி அன்னைக்கு
நீங்க வாக்காளர்களுக்கு அப்படின்னு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அதை கொண்டு வரீங்களோ அப்படின்னு தோணுது.
இல்ல நீங்க நான் கேட்க ரொம்ப ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேங்க. நீங்க வந்து இப்போ பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. எல்லா கட்சிகளும் திமுக, அதிமுக எல்லா கட்சியும் கிரெடிட் எடுத்துட்டாங்க. நாங்க தான் அதுக்காக உழைத்தோம், நாங்க தான் அதுக்காக உழைத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா?
அவர்களுக்கு நான் வந்து ஒரு சவாலாவே கேட்கிறேன். நடக்க போகின்ற 2024 நாடாளுமன்ற இது வந்து இது நடைமுறைக்கு வரல, இது வந்து 2029 சொல்லிட்டு பாஜக தள்ளி வச்சுட்டாங்க. நடக்க போகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க உண்மையிலேயே அந்த சட்டத்தை மதிக்கிறவர்களாக இருந்தால் 33% பெண்களுக்கு உங்க கட்சியில இடம் கொடுக்க தயாராக இருக்கிறீர்களா? 40 இடங்கள்ல 13 இடங்கள் நாங்கள் வந்து பெண்களுக்காக ஒதுக்க நீங்கள் தயாராக இருக்கிறோம். நான் வந்து திமுக, அதிமுக எல்லா கட்சியும், நாம் தமிழர் எக்ஸப்ஷன் ஏற்கனவே 50க்கு 50% கொடுத்துட்டு இருக்காங்க.
உள்ளாட்சியில் அதற்கு மேல 50% இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்களே,
அது வரவேற்க வேண்டிய விஷயம். உள்ளாட்சியில சட்டம் போட்டாங்க, உள்ளாட்சியில சட்டம் இருக்கு, சட்டம் இருக்கு, அதனால நம்ம வேற வழியே கிடையாது இவங்களுக்கு. நீங்க சட்டம் இருக்கிற காரணத்தினால அதை மதிக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க அந்த சட்டம் என்ன சொல், நீங்க இல்லங்க, இல்ல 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 பல மாநிலங்கள் நடைமுறையில இருக்கு.
முதல்ல நடைமுறைப்படுத்தினது தமிழ்நாட்டில் தானே.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க வரவேற்கிறீங்கல்ல, நீங்க சொல்றீங்களா நாங்க தான் அதுக்கு முக்கியமான காரணம் கிரெடிட் எடுக்கிறீங்கல்ல. இன்னொரு சட்டம் என்ன சொல்லுது, 15 வருடங்களுக்கு பிறகு அந்த சட்டத்திற்கான தேவை இருக்கக்கூடாது. அதற்கு அர்த்தம் என்ன கேட்டீங்கன்னா, நீங்களே முன் வந்து உங்க கட்சியில இருக்கிற பெண்களை வந்து அதிகாரத்துக்கு கொண்டு வாங்கிறதா அந்த அந்த இதோட சரத்தே. அதை செய்வதற்கு 2024 எத்தனை கட்சிகள் தயாராக இருக்கிறார்கள்? இது ஏன் சொல்றேன்னா, நீங்க ஒரு காலத்துல மொழிப்போர்
ஏன்னா இதுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சி பாதிக்கு பாதி 50% வேட்பாளர்களை மகளிரையே நிறுத்தியிருக்காங்க.
நான் சொல்லிட்டேன், நான் வரவேற்கேன்னு சொல்லிட்டேன். நான் சொல்றேன், அந்த இந்த பேச்சினூடாகவே நான் சொன்னது, நாம் தமிழர் ஏற்கனவே 50க்கு 50 கொடுக்குறாங்க. நிச்சயமா இந்தியாவில் கூட யாருமே பெண்கள் தலைமையிலான கட்சி கூட யாரும் செய்யாத ஒன்றை நாம் தமிழர் செய்கிறார்கள். அதற்காக நிச்சயம் அவர்கள் வரவேற்கப்பட வேண்டும், மாற்று கருத்தே இல்லை. நான் அதை தாண்டி கட்சி பொறுப்புகளை, எல்லா கட்சிக்கும் சொல்றேன், கட்சி பொறுப்புகளை எத்தனை பெண்களை நீங்கள் அதிகாரத்தை நோக்கி நகர்த்தி இருக்கிறீர்கள் கேள்வி எழுப்புறேன். நீங்க மொழிப்போர் போராட்டம் குறித்து இப்ப நாங்க எங்களுடைய பிளட்ஜ் பார்த்திருப்பீங்க, அதுல வந்து மொழிப்போர் தியாகிகளுக்கு அவர்களுக்கு ஒரு வீரவணக்கம் செலுத்திட்டு தான் நாங்க வந்து கூட்டத்தை தொடங்குறோம். மொழிப்போர் தியாகிகளோட வரலாறு பாத்தீங்கன்னா, நீங்க தாளமுத்து நடராசன் தெரியும், கீழப்பழுவூர் சின்னசாமி தெரியும், இந்த மாதிரியான ஆளுமைகள் குறித்து தெரியும். ஆனா அதை தாண்டி நிறைய பெண்கள் அந்த போராட்டத்துல பங்கெடுத்துட்டாங்க. நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டார்கள். நீங்க பெரியார் காலத்தில் இது நடந்தது, அண்ணா காலத்தில் இது நடந்தது. அதற்கு பிறகு திமுக பெண்களை அதிகாரம் நோக்கி கொண்டு வருவதற்கு, இல்ல அதிமுக பெண்களை அதிகாரம் நோக்கி கொண்டு வருவதற்கு இவர்கள் செய்தது என்ன? அதை தமிழக வெற்றிக் கழகம் நிச்சயமாக செய்து காட்டும். பெண்களுக்கு ஒரு அரசியல் ஆர்வம், அதீத அரசியல் ஆர்வம் இருக்கிறது. ஆனால் அவங்க அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் இந்த கட்சிகள் எல்லாமே கவனமாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனா பெண்கள் தலைமையிலான கட்சிகள் கூட அது ரொம்ப கவனமாக இருக்கிறார்கள். அதை தமிழக வெற்றிக் கழகம் உடைத்து காட்டும். நாங்க வந்து பெண்களை அதிகாரப்படுத்துவதற்கான வேலைகளை செய்வோம்.
இல்ல, பல சட்ட திரு ஜெகதீஸ்வரன், பல சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுகலும் சரி அதிமுகலும் இருந்திருக்காங்க.
அதன் மூலியமாக நிறைய உறுப்பினர்கள் எல்லா தரப்பிலிருந்தும் வருவார்கள். எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேர் இந்த
சத்தியவாணி முத்து தொடங்கி இப்போது இருக்கிற கயல்விழி வரை அமைச்சர்களாக தமிழ்நாடு அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கார்கள்.
நீங்க விரல் விட்டு அதை சொல்றேன் இல்லையா, நம்ம விரல் விட்டு கனிமொழி, அவங்க தமிழச்சி சங்கப்பன் கனிமொழி அவர்கள், கனிமொழி தமிழ் சங்கப்பன் அவர்கள், கனிமொழி எம்.என். சோமு அவர்கள், இப்படின்ட்டு நம்ம விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் மட்டும்தான் திமுகவில் இருக்கிறார்கள்.
சார்,
அவர்களும் வாரிசுகளாக இருக்கிறார்கள், அது வேற விவாதம்.
திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன், கோகுல வளர்மதி, தமிழரசி அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு சார்.
அதை தாண்டி பெண்கள் பெண்களை
விரல் விட்டு என்றதில்லை, நிறைய இருக்கு.
இல்லைங்க, நான் 40 பேர், நீங்க நான் சொல்றேன் 40 பேருங்க, 40 தொகுதிகள் இருக்கா பாண்டிச்சேரி உட்பட்டு 13 பேரை நீங்க இந்த எலெக்ஷன்ல இறக்குங்க. இல்ல 13 பேர் நாங்க இறக்கிருக்கோம்னு சொல்லி சொல்லுங்க. மொத்தம் 234 தொகுதிகள் இருக்கா, அதுல 1/3 நாங்க சட்டமன்றத்துல கொடுத்துருக்கோம்னு சொல்லி கொடுக்கலையே. திமுக 18 பேரு, அதிமுக 16 பேர், 15 பேர், சில நேரங்கள் 5 பேரு, 6 பேரு. ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தல் வரலாறு எடுத்து பாருங்க. இவர்கள் பெண்களை அதிகாரத்துக்கு இதுல கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த பெண்கள் யார் வாரிசுகளாக இருப்பார்கள். அவங்க தங்கச்சியா இருப்பாரு, அவரோட பொண்ணா இருப்பாரு, இவரோட பேத்தியா இருப்பாங்க. இதுதான் வந்து இந்த கட்சிகள் நடந்துட்டு இருக்கே தவிர அதை தாண்டி
இல்ல அப்படி அப்படி இல்ல அப்படி இல்லாமலும் நிறைய இருக்கிறாங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு
எவ்வளவு பேர் நம்ம சொல்றேன், நீ நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம், ரொம்ப விரல் விட்டு எண்ணலாம்.
அந்த
நீங்க இப்ப நம்ம பேசுறோம்னா ஒரு 10 ஒரு பேப்பர் எடுத்து எழுத ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், 10 பேருக்கு மேல நம்மளால எழுத முடியாது.
சரி, அதற்கான அப்படி ஒரு இடத்தை, அப்படி ஒரு முக்கியத்துவத்தை தமிழக வெற்றி கழகம் கொடுக்கும்னு சொல்றீங்க.
ஏன்னா நம்ம செய்யவே இல்லை.
நம்ம தொடர்ந்து.
தமிழக வெற்றி கழகம் நிச்சயமாக செய்யும்.